அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel N B Cooks Homemade Recipe. நம்ம இன்றைக்கி சிம்பிளான ஒரு ரெசிபி பார்த்துடலாம். ரொம்ப டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி, ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் அடிக்கடி டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னா செஞ்சுக்கலாம். எப்போது நம்ம வந்து ஒரே மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா பூரி கூட செஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊரில் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் இந்த மாதிரி பூரி மசாலா கூட கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம ருசியாக இருக்கும். ரொம்ப நல்லா டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இது வந்து நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், நாலு பேருக்கு ஒரு டைம் சாப்பிட்ற மாதிரி. நீங்கள் உங்களுக்கு அளவுக்கு பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு நான் மூணு விசில் வச்சு அதை இறக்கி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ட்ரை மசாலா செஞ்சிடலாம், இறக்கி வச்சிடலாம். செஞ்சுட்டு ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வடமிளகா பெரிய சைஸ் போட்டு கொஞ்சம் வறுத்துடுச்சுன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் நம்ம வந்து கசூரி மேத்தி போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி இறக்கி வச்சிடலாம். அது ஆறு ஆறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மிக்சியில் பொடி பண்ணிடலாம். இப்போ அதே கடாயில் நம்ம வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகமும் ரெண்டு பிரியாணி இலை போட்டு நல்லா தாளிச்சிடலாம். நல்லா வெடிச்சிருச்சுன்னா, ஜீரகம் எல்லாம் வெடிச்சிருச்சுன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிடலாம். ரொம்ப பெருசு இருந்துச்சுனால ஒன்று போட்டிருக்கேன், நீங்கள் சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க, இல்லை மீடியம் இருந்துச்சுன்னா ஒன்று போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் வதக்கிடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சுன்னா அதுக்கு வரைக்கும் வ நல்லா ஃப்ரை பண்ணணும், நல்லா வதக்கணும். வதக்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒன்றும் தேவையில்லை. அதனால் நம்ம வெறும் கார்லிக் இல்லாமல் இதே ஜிஞ்சர் மட்டும் போட்டு இஞ்சி மட்டும் போடணும். பச்சை மிளகா இஞ்சி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், பொடி பொடியாக பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், கிரேட் பண்ணி இஞ்சி வச்சுருக்கோம். ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு நீங்கள் இஞ்சி எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஒன்று தட்டி எடுத்துக்கலாம். ரெண்டுமே பச்சை மிளகா அப்புறம் ஜி இஞ்சி ரெண்டுமே தட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து கிரேட்டரில் கிரேட் பண்ணிக்கலாம். நான் வந்து கிரேட்டரில் கிரேட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணிச்சு. அதை கொஞ்சம் நேரம் வதக்கணும். பச்சை ஸ்மெல் போயிடுச்சுன்னா நான் தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி சாப்பாடில் போட்டு வச்சுருந்தேன். ரெண்டு இது தக்காளி நீங்கள் வேணும்னா கம்மி பெருசு சின்னதாக பண்ணிக்கலாம், ஜாஸ்தி கம்மி பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி நல்லா வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்து சாப்பாடில் இல்லை மிக்சியில் சாப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அது வதக்கிடுச்சுன்னா கொஞ்சம் பச்சை ஸ்மெல்லு போயிடும், தக்காளி நல்லா குக் ஆகிடும். அது வரைக்கும் நாங்கள் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் மசாலா ட்ரை மசாலா பேசிக் மசாலா தான் போட்டுடலாம்.
மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கு. சின்ன ஸ்பூன்னா ஒன்றரை ஸ்பூன், பெரிய ஸ்பூன்னா ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை teaspoon Kashmiri red chilli powder, அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி மஞ்சள் தூள் போட்டிருக்கு. ஒரு ஸ்பூன் நான் வந்து உப்பு போட்டிருக்கு. போட்டுட்டு நல்லா மசாலா வதக்கணும். இந்த டைமில் உங்களுக்கு கீழே பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, மசாலா எரிஞ்சு போகாமல் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மசாலா குக் பண்ணணும். நான் கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணி சேர்த்தி சேர்த்தி நல்லா குக் பண்ணிட்டேன். மசாலா பச்சை ஸ்மெல்லு போகணும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு கம கம ஸ்மெல்லு வர வரைக்கும் கொஞ்ச நேரம் குக் பண்ணணும். நீங்களும் அந்த மாதிரி குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிடலாம். வெறும் ரஃப்பாக கட் பண்ணிடுங்க. ரொம்ப பொடி பொடியும் கட் பண்ணால் ரொம்ப மீடியம் சைஸ். நீங்கள் என்ன வேணால் ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கையில் கூட அப்படியே ஒரு இது பிசைச்சிட்டிங்கன்னா போதும், உடச்சிட்டிங்கன்னா போதும். அதை ஆட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நேரம் குக் பண்ணணும். அப்போ தான் உருளைக்கிழங்குக்குள்ளே மசாலா எல்லாம் உள்ளே அப்சர்வ் ஆகும். நல்லா கம கம ஸ்மெல்லு உள்ளே போயிடும். நீங்கள் கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். எங்கள் ஊர்லெல்லாம் ரயில்வே ஸ்டேஷனில் ரோட் கடையில் பூரி வாங்கி சாப்பிட்டா இந்த மாதிரி தான் மசாலா செஞ்சு கொடுப்பாங்க. இது ஒரு வேறு டிஃப்ரெண்ட்டான ரிஃப்ரெஷிங்கான டேஸ்ட் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ருசியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் அடிக்கடி செய்வோம். எப்போவுமே நம்ம வந்து உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு செஞ்சு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி கூட தான், டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது. அதனால் நான் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் அந்த ட்ரை மசாலா முதல்ல செஞ்சு என்கிட்ட வச்சிடுவேன். இது கொஞ்சம் கொஞ்சம் ரெசிப்பியில் அப்பப்போ ஒவ்வொரு ரெசிப்பியில் போட்டு ஆட் பண்ணிடுவேன். மசாலா நல்லா குக் ஆகிடுச்சி, தண்ணி ஆட் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் குக் பண்ணுறதுக்கு இது தேவையில்லை. ஏன்னா நம்ம மசாலாலாம் குக்கிங் இருக்குது. அப்புறம் உருளைக்கிழங்கு வெந்து போயிருக்கு. அதனால் ஒரு அரை லிட்டர் மட்டும் ஒரு டம்ளர் பெரிய டம்ளரில் தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்துட்டு மறுபடியும் எவ்வளோ தண்ணி இருக்குது, தண்ணி கம்மி இருக்குன்னா நீங்கள் வந்து ட்ரை மசாலா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுட்டு மல்லித்தழை கட் பண்ணி போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ரெண்டு மூணு நிமிஷம் குக்கிங் பண்ணணும். குக்கிங் பண்ணிவிட்டு இப்போது திறந்து பார்த்தா எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உப்பு காரமெல்லாம் இந்த டைமில் மறுபடியும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிம் மூணு நிமிஷம் கழித்து நான் சர்வ் பண்ணிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்டாண்டிங் டைம் எந்த ரெசிபிக்கு வேணும்னா நீங்கள் ஸ்டாண்டிங் டைம் வச்சிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் அப்சர்வ் ஆகிட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும். சுடு சுட நீங்கள் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுது. பார்த்த உடனே சாப்பிட்ற மாதிரி ஒரு ரெசிபி. நீங்கள் வந்து பார்த்த உடனே லுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெம்ட் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
அதே மாதிரி நீங்கள் வேறு ஏதோ ரெசிபி பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணி சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். என்னோடய சேனலுக்குள்ளே நிறைய ரெசிபிஸ் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துடலாம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாங்கள் சுடு சுடு பூரி கூட இது செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருந்துச்சு, டேஸ்டியாக இருந்துச்சு, செம டேஸ்டியாக இருந்துச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆலில் அமுத்திக்கோங்க. ஆலில் அமுத்தினீங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். சேர்ந்துருச்சுன்னா பார்த்துட்டு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.